மலேசியாவில் மனவளக்கலை தேவை என்பதை 40 ஆண்டுகளுக்கு முன்பாக மலேசியாவிற்கு வருகை புரிந்த மகரிஷி வேதாத்ரியின் கனவாக இருந்தது. அந்த கனவு இன்று ஒரு தனி மனிதனின் நனவாக நிறைவேற்றம் கண்டிருப்பதைக் கண்டு ஆச்சரியம் அடைந்தேன். மனம் நிறைவு கொள்கிறேன் என மகரிஷி வேதாத்ரியிடம் தீட்சையை அன்று பெற்றிருந்த தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்க தலைவர் டத்தோ ப. சகாதேவன் கூறினார். முன்னதாக அவர் நேற்று சிரம்பான் அறிவு திருக்கோவில் வேதாத்ரி அருளரங்கத்தை அதிகாரப்பூர்வமாக திறந்து வைத்தார். முன்னதாக பேசிய நெகிரி செம்பிலான் மாநில ஊராட்சி வீடமைப்பு மேம்பாடு மற்றும் போக்குவரத்து துறைக்கான மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் அருள்குமார், ஒரு தனி மனிதரான ஆறுமுகம் பாலகிருஷ்ணன் தலைமையில் பேசிய வேதாத்ரி ஸ்காய் மனவளக்கலை மன்றத்தின் அறிவு திருக்கோவில் மலேசியாவில் உதயமாகியுள்ளது ஒரு வரலாறு என குறிப்பிட்டார். இந்த சாதனை இதன் தோற்றுநரான ஆறுமுகத்தின் அயராத உழைப்பும் முயற்சியும் மகரிஷியின் அருளாசியும் ஆகும் என தெரிவித்தார். இதன் தொடக்க உரையில் பேசிய சிரம்பான் அறிவு திருக்கோவில் தலைவரும் ஸ்தாபருமான ஆறுமுகம் பாலகிருஷ்ணன், 40 ஆண்டுகளுக்கு முன்பாகவே வேதாத்ரி மகரிஷி அவர்களால் தீட்சை பெற்றவரான டத்தோ சகாதேவன் அவர்களின் கரங்களால் இன்று அறிவு திருக்கோவில் வேதாத்ரி அருளரங்கம் திறப்பு விழா காண்பதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம் என புகழாரம் சூட்டினார். நேற்று நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் போர்டிக்சன் மாவட்டத்தில் லிங்கி குண்டூரில் 20 ஏக்கர் நிலப்பரப்பில் எழுந்தருளியுள்ள சிரம்பான் அறிவு திருக்கோவில் வளாகத்தில் அமைய பெற்றதுதான் இந்த வேதாத்ரி அருளரங்கம். இந்த அரங்கம் 1000 பேர் அமரக்கூடிய நவீன வசதிகளை உள்ளடக்கிய சூழலில் உருவாக்கப்பட்டுள்ளது. ஓய்வு அறைகள், நவீன வசதியுடன் கூடிய சிற்றுண்டி மற்றும் கழிப்பறைகளை கொண்டு நிர்மாணிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்றைய விழாவில் இந்த சாதனைக்கு கை கொடுத்த அனைத்து நன்னெஞ்சர்களையும் மன்றம் சார்பாக சிறப்பிக்கப்பட்டனர். முன்னதாக இதன் தோற்றுநர்களான திரு திருமதி ஆறுமுகம் தம்பதியர் ஆறுமுகத்தின் தாயார் திருவாட்டி சுப்புலட்சுமி அம்மையாரின் காலில் விழுந்து ஆசி பெற்றது இவ்விழாவில் முத்தாய்ப்பாக அமைந்தது. சுமார் 300க்கும் மேற்பட்ட பொதுமக்களுடன் பிரமுகர்கள் பலர் திரளாக கலந்து கொண்டது விழாவை மேலும் மெருகூட்டியது.
மலேசியால நிறைய பேர் கேட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் இன்று நம்முடைய வேதாத்ரி அருள் அரங்கத்தை திறப்பு விழா அவருடைய திருக்கரங்களால் செய்து வைத்த டத்தோ வி. சகாதேவன் ஐயா அவர்கள் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் திருக்கரங்களால் தீட்சை பெற்றவர். 80ஆம் ஆண்டுகளில், 1986ஆம் ஆண்டுகளில் அருள் தந்தை அவர்கள் மலேசியா வருகை தந்தபோது அவர்களிடம் நேரடியாக தீட்சை பெற்ற ஒரு நபரால் இன்று இந்த வேதாத்ரி அருள் அரங்கம் திறப்பு விழா காண்பதை என்பதில் மிக மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இது மனவளக்கலை அன்பர்களுக்கு கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றியாக நாங்கள் கருதுகின்றோம். வாழ்க வளமுடன் ஐயா.
ஒரு தனி அமைப்பாக இருந்தாலும், ஒரு தனி மனிதனுடைய முயற்சியாக இருந்தாலும், கண்டிப்பாக இறுதியில் சமுதாய சிந்தனையின் அடிப்படையில் இந்த அனைத்து முயற்சிகளும் எடுத்துக்கொள்ளப்பட்டு இன்றைக்கு பல கட்டம் கட்டமாக பல மேம்பாடுகளையும் பல வளர்ச்சிகளையும் இந்த மலேசிய வேதாத்ரி ஸ்காய் மனவளக்கலை அடைந்து வருவதை நான் மிகவும் பெருமை அடைகின்றேன். கடந்த 6-7 ஆண்டுகளாக இவர்களுடைய பல நிகழ்வுகள், பல நடவடிக்கைகள், குறிப்பாக 2018ஆம் ஆண்டிலிருந்து பல நிகழ்வுகளிலும் பல நடவடிக்கைகளிலும் நான் வந்து கலந்து கொண்டிருக்கின்றேன். குறிப்பாக நம்முடைய நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் இருக்கின்ற தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு மனவளக்கலை பயிற்சிகளை இந்த மன்றம் மிகவும் சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டு வந்திருக்கின்றார்கள். 28 தமிழ் பள்ளிகளில் இன்றைக்கு இந்த மனவளக்கலை பயிற்சிகள் மிகவும் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
நான் அப்போ இளைஞராக தான் இருந்தேன். ஸோ ஏதோ ஒரு தேடல் தான் அங்கே போய் சேர்ந்தேன். இது கோலாலம்பூர் டமான்சாராவில் ஒரு கேப்டன் பைலட்டு, அவர் வீட்டில் இந்த நிகழ்வை நடத்தினார். அப்போ அவருக்கு ஒரு 2 வாரம் இருந்தாங்க. அப்பயே அவருக்கு இந்த நாட்டுக்கு மனவளக்கலை தேவைன்ற அடிப்படையில் தான் அவர் வந்தார். ஆனால் 40 ஆண்டுகளுக்கு முன்பு ஆரம்பித்தது இன்றைய வரைக்கும் எனக்கு நான் பார்த்ததில் இருக்குது, அங்கங்கே சென்டர்ஸ் உருவாகுது. ஆனால் ஒரு ஒருங்கிணைப்பாக இந்த நாட்டில் ஆணி வேர் போடலை. ஆனால் திடீர்னு இவர் இதை சொல்லும்போது எனக்கு ஒரே ஒரு பெரிய ஆச்சரியம். ஆன்மீகம் அவருக்கு வேண்டிய அன்னைக்கு அவர் இந்த நாட்டுக்கு இது தேவைன்னு நினச்சது ஒரு தனி மனிதரை உருவாக்கி அவர் வாயிலாக இதெல்லாம் நடக்குதுன்றது என்னுடைய சொந்த கருத்து. இது பற்றி முதல்ல திரு ஆறுமுகத்துக்கு நன்றி சொல்லணும், அவங்க குடும்பத்துக்கு நன்றி சொல்லணும்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.